செய்திகளை எல்லாம் கடந்து செல்வோம். நம்ம எடுத்துக்கொள்வோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலிருந்து நாம் வாசிப்போம். பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரி ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்றார். என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அல்லேலூயா. இந்த ஒரு அருமையான ஒரு பகுதியை தான் நாம் இன்றைக்கு தியானிக்கும்படியாக ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்பட விரும்புகிறார். இங்க மூன்று நபர்களை பார்க்கிறோம். ஒன்று கானானிய ஸ்திரி, இன்னொன்னு இயேசுநாதர், மூன்றாவது சீஷர்கள். இந்த மூன்று பேருக்கு இடையில ஒரு நிகழ்ச்சி நடக்குது. ஒவ்வொருத்தரும் அந்த நிகழ்ச்சியில ஒரு பதிலை கொடுக்கிறாங்க. முதல்ல கானானிய ஸ்திரி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தீர் சீதோன் பட்டணங்களின் பகுதியிலே இருந்து வந்த ஒரு பெண். அதாவது அவள் யூதாயா தேசத்தை சேர்ந்தவள் அல்ல, இஸ்ரவேல் தேசத்தை சேர்ந்தவள் அல்ல, அவள் ஒரு புறஜாதி பெண், கானானிய தேசத்தை சேர்ந்தவள். பழைய கானான், அந்த கானானை ஒட்டிய பகுதியாகிய தீர் சீதோன் பகுதியை சேர்ந்த ஒரு பெண். அதனால அவள் யாரு? புறஜாதி. அவள் இஸ்ரவேல் ஜாதியால் அல்ல.
அடுத்த ஜாதி, புறஜாதியாக இருக்கிறார். இந்த இரண்டாவது, அவன் எதற்காக வந்திருக்கிறான் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவிடமிருந்து ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். தன்னுடைய மகள் சுகமில்லாமல் பெரும் வியாதியினால் இருக்கிறாள், அவள் சுகமாகணும், ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் அநேகரை சுத்தமாக்கி கொண்டிருக்கிறார், அவர் அநேகருக்கு சுகம் கொடுக்கிறார், அநேகருக்கு விடுதலை கொடுக்கிறார். அவர் தொட்டா சுகம், அவருடைய ஆடையை தொட்டாலே சுகம் என்று சொல்லி அநேகர் கேள்விப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த கானானிய ஸ்திரி ஒரு விசுவாசத்தோடு கூட அவரிடத்துல வருகிறார். வரும்போது இதே போல அந்த 12 ஆண்டுகள் பெரும்பாலும் உள்ள ஸ்திரீ எப்படி பின்னாடியே வந்துட்டு இருந்தாலும் அது போல இவளும் என்ன செய்யறா, பின்னாடியே இயேசுவுக்கு பின்னாலேயே சொல்லிக்கொண்டே கூப்பிடுறான். இயேசுவே தாவீதின் குமாரனே, பர்த்திமேயு கூப்பிட்டா இல்லையா, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி இவளும் இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும். ரெண்டாவது இயேசு என்ன செய்கிறார், இதை கண்டு கொள்ளவில்லை. அது பின்னாடி கூப்பிட்டுக்கிட்டே வர்றா, ஆனா அவர் இதை கவனிக்கல, ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை, பதிலை சொல்லல, பேசாம வர. மூணு. ஆனா சீஷர்கள் என்ன செய்யறாங்க, அவர் இடைப்பட ஆண்டவர் பேசாம வர்றதை பார்த்தோன்னே என்ன சொல்றாங்க, ஆண்டவரே அவளை அனுப்பி விடுங்க, பின்னாடியே வந்துகிட்டே இருக்கிறார், அவளை அனுப்பிவிடு. அவங்க சீக்கிரம் சுகம் கொடுத்து அனுப்பி விடுங்கன்னு சொன்னாரோ அல்லது ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பி விடுங்கன்னு சொன்னாங்களோ, எதை நினைத்து சொன்னாங்களோ தெரியல. ஆனா என்ன சொன்னாங்க, அனுப்பி விட்டுருங்க ஆண்டவரே. இப்போ ஆண்டவர் பதில் சொல்றாரு, இயேசு பதில் சொல்றாரு, இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டவர்களே அன்றி மற்றபடி அல்ல. நான் வந்திருப்பது எப்படிப்பட்ட இஸ்ரவேல் வீட்டாரு, காணாமல் போன ஆடுகளாகிய. ஆண்டவர் கொஞ்சம் பொடி வச்சுதான் பேசுறாரு. இஸ்ரவேல் வீட்டால காணாமல் போன மாதிரி போய் சிதறி போய் கிடக்குறாங்க. அவங்களை தேடி அவர்களுக்காகத்தான் நான் வந்தேனே ஒழிய புறஜாதியாகி இந்த கானானிய ஸ்திரீக்காக நான் வரவில்லை அப்படின்னு அவர் சொல்றார். பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதில்லை. சொன்னது மாத்திரமல்ல, அவள் புறஜாதியார் என்கிற காரணத்தினால அதை என்ன சொல்ற, நாய்க்குட்டிகள், நாய்க்கு ஈடாக அவளை என்ன செய்யறாரு ஆண்டவர் சொல்றார். நல்லா கவனிச்சுங்க. ஏன்னா அந்த காலத்துல யூதர்கள் புறஜாதியாரை எப்படி பார்த்தாங்க, நாய் அப்படின்னு தான் பார்த்தாங்க. நாயினுடைய ஸ்தானத்துல வச்சுதான் பார்த்தாங்க, அவங்கள வெறுப்பாகத்தான் பார்த்தாங்க. அதே வார்த்தைகளை இயேசு கிறிஸ்துவும் பயன்படுத்துகிறார். பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போட மாட்டோம். அப்ப நீ வந்து ஒரு நாய் போல நீ பின்னாடியே வந்துட்டு இருக்கிற, நாய் மாதிரி வந்துகிட்டே இருக்கிற அப்படின்ற மாதிரி அவர் என்ன செய்யறாரு, அந்த பதில சொல்லுவான். அவர் சொல்றா, ஓ நீயும் வேண்டாம், உன் சுகமும் வேண்டாம், நான் உங்களை எவ்வளவு பெருசா நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி என்னை நாயிட்டீங்களே அப்படின்னு சொல்ல. நான் சொல்றா, எஜமானுடைய மேஜையிலிருந்து விழுகிற அப்ப துண்டுகளுக்கு நாய்க்குட்டிகளும் என்ன செய்யுமே, தின்னுமே, துணிக்கைகளை தின்னுமே அப்படின்னா. ஆண்டவருக்கு பெரிய ஒரு இது, உன் விசுவாசம் உன்னை பெரிது, உன் விசுவாசம் பெரிது அப்படின்னா. பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி நம்மளுக்கு ஒரு ரெண்டு காரியங்களை நமக்கு சிந்தைக்கு கொடுக்கிறது. ஒண்ணு, ஒரு புறஜாதி, இஸ்ரேல் கோத்திரம் அல்ல, புறஜாதி. இந்த புறஜாதி பெண் ஆண்டவரை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாலும் ஆண்டவர் ஏசப்பா என்ன செய்யறாரு அப்படின்னா, நீ புறஜாதி, நான் இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான் வந்து நீ நாய் அப்படின்ற அளவிற்கு அவரை வந்து என்ன செய்றாரு, அவரை திட்டுகிறார் அல்லது சொல்லுகிறார். இதை கேட்ட உடனே அவளுக்குள்ள வந்து ஒரு வைராக்கியமோ அல்லது ஒரு என்ன சொல்றது, டென்ஷன் ஆகி உருவாகி, என்னை இப்படி எல்லாம் சொல்லிட்டாங்க, இப்படி எல்லாம் சொல்லிட்டாரு, நான் இப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இவரை இப்படிலாம் பார்த்தேன், இப்படி பேசிவிட்டாரு, இப்படி சொல்லிட்டாரு, இவரெல்லாம் ஒரு மனுஷனா, இவரெல்லாம் ஒரு இதா என்று சொல்லி அவள் பதிலுக்கு என்ன செய்யல, வேறு எண்ணங்கள் கொள்ளல, அவள் தன்னுடைய தாழ்மையை காட்டுகிறார். அந்த இடத்துல என்ன சொல்றா, நான் நாய் தான் ஆண்டவரே, ஆனா நீங்க யாரு, எஜமான், நீங்க சுகம் கொடுக்கிற தேவன், நான் நாயா கூட இருந்துட்டு போறேன், ஆனா அந்த எஜமான் சாப்பிடுற மேஜையிலிருந்து விழக்கூடிய சிறு துண்டுகள் என்ன செய்யலாம், இந்த நாய்க்குட்டி சாப்பிடுற மாதிரி எனக்கு நீங்க எவ்வளவு பேருக்கு அற்புதம் செய்றீங்க, எனக்கு அந்த சின்ன அற்புதத்தை எனக்கு செஞ்சீங்கன்னா போதும். அது அப்படியே டவுன் பண்ற. உடனே சொல்றாரு, விசுவாசம். ஏன்னா நான் யாரிடத்துல அனுப்பப்பட்டேன்னா அவங்க என்னைய விசுவாசிக்கல. தீர்க்கதரிசிகளுக்கு சொந்த வீட்டிலேயே கனம் இல்ல. இவ்வளவு புறஜாதியாகிய நீ இவ்வளவு ஒடுக்கப்பட்டிருக்கிற, உன்னை கேவலமா பேசி இருக்கிற, கேவலமா நினைக்கிறாங்க, நாய்க்கு சமமாக இஸ்ரவேலை நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட நீ என் மேல் விசுவாசம் வைத்து அந்த நான் அதே வார்த்தையை தான் நானும் சொல்றேன், ஆனாலும் உன்னுடைய தாழ்மை அந்த விசுவாசத்தை பெரிதாக காட்டுகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? பாருங்க, இது வந்து ஆண்டவர் நாயின்னு சொல்லணும் என்பதற்காக சொல்லல. டே பாருங்க, மூணாவது இங்கிட்டு பாக்குறாரு இஸ்ரவேலரே, சீஷர்களை பாக்குறாரு, நீ நாயின்னு சொல்லிட்டு இருக்கிற மேல எவ்வளவு பெரிய ஒரு விசுவாசம் இருக்குது பாரு. அதனால அவரு நம்ம சொல்லுவோம்ல, சில பேர் சொன்னதை நம்ம திரும்ப சொல்லுவோம், அதுக்காக நம்மளுடைய கருத்து அல்ல அது, நீ அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற அதைத்தான் நான் சொல்றேன். ஆனா அவளுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது, நீ நாயின்னு சொன்னாலும் சரி, பேயின்னு சொன்னாலும் சரி, திட்டுப்பையன்னு சொன்னாலும் சரி, என்ன மட்டமா எவ்வளவு கேவலப்படுற, நான் இயேசு மேல வைத்திருக்கிற விசுவாசம் ஒரு நாள் மாறாது. அந்த சின்ன விசுவாசம், நான் நாய் தான், நாய் எங்க படுத்திருக்கோம், வாசப்படியில தான் படுத்திருக்கோம், நான் அப்படியே கூட படுத்துக் கொள்கிறேன், ஆனால் எனக்கு அந்த துணிக்கைகள் போதுமானது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில ரெண்டு பார்க்கிறோம். நாம நாயின்னு ஒதுக்கப்பட்டாலும் சரி, நம்ம புறஜாதியா தான்.
இன்றைக்கு யூதர்களை பொறுத்தவரை நம்ம யாரு? புறஜாதியார் தான். நம்ம நாயின்னு ஒதுக்கப்பட்டாலும் சரி, நம்ம தள்ளப்பட்டாலும் சரி, நம்மளை கேவலமா பார்த்தாலும் சரி, நான் ஆண்டவர் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை நான் என்றைக்குமே என்ன செஞ்சிடக்கூடாது. ஏசப்பாவே சொன்னாலும் அவள் விட்டு கொடுக்கல, அவள் விட்டு அவரே சொல்லிட்டாலும் விட்டு கொடுக்காத ஸ்திரியாக இருக்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது, நம்மை ஒதுக்குறது ஒண்ணு, நாம் யாரையாவது நாய் என்று ஒதுக்கி வைத்திருக்கிறோம் சொன்னா நிச்சயமா கர்த்தர் அவங்களுக்கு உதவி செய்வார். அவங்களுக்கு உதவி செய்வார். நாம இந்த மாதிரிலாம் வேணாம், இவங்க வேணாம், இந்த மாதிரி வேணாம், அவர் வேணாம் சொல்லி நம்ம தள்ளி நின்னாலும் ஆண்டவர் அவர்களை ஒதுக்காத தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க தான்டா காணாமல் போன ஆடுங்க, அவன் கண்டுபிடிக்கப்பட்ட முத்து. அல்லேலூயா. நீ காணாமல் போயிருக்கிற ஆடு, புறஜாதிகளுக்குள்ளே விசுவாசத்தை கண்டுபிடிக்கப்பட்ட முத்தாக அந்த கானானிய ஸ்திரீ இருக்கிறாள். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது காரியம் தாழ்மை. நாயா இது பண்ணாலும் அப்பத்தை மீதம் கிடக்கிற கொஞ்சம் மீதமாவது ஆண்டவர் நமக்கென்று வைத்திருப்பார். அந்த புறஜாதிகளுக்கு என்று வைத்திருக்கிறார். ஒரு நாள் நம்மளை விட்டு கொடுக்கவே மாட்டாரு. அவர் சொல்வார், உன் விசுவாசம் பெரியது. சொன்ன அந்நேரமே அவர் சொல்லுவார். இல்லையா? அதனால எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிந்தை, எந்த சூழ்நிலையா இருக்கட்டும், யார் எப்படி வேணாலும் நம்மளை பேசட்டும், என்ன வேணாலும் நினைக்கட்டும், நம்மளை எவ்வளவு கீழ்த்தரமா பேசணுமோ, எவ்வளவு அடிமட்ட ரேட்டுக்கு பேசணுமோ, எவ்வளவு கொடுமையா நடத்தணுமோ நடத்தட்டும், எனக்கு இயேசு இருக்கிறார். திருப்பி அவர் சொல்லிக்கொண்டே, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், அந்த உம்முடைய அந்த நீர் என்றைக்கும் என்னுடைய எஜமானனாக இருக்கிறேன், உம்மை ஒருபோதும் விட்டு மாட்டேன். அந்த விசுவாசத்துல, இயேசுவின் மேல இருக்கிற விசுவாசத்துல அவர் பின்னாடியே வந்தா, பதில் சொன்னா, ஆண்டவர் அவளுக்கு சுகம் தந்தார். நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையிலும் அப்படி ஒரு சிந்தையை நாம் என்ன செய்கிறோம், தாழ்மையோடு கூட ஏற்றுக்கொள்வோம். கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு உதவி செய்வார். நீ எல்லாம் இங்க இருக்கிற வேண்டிய ஆள் கிடையாது, உன்னையெல்லாம் யார் இங்க கொண்டு வந்து வச்சா, உன்னையெல்லாம் யார் இப்படி செய்ய சொன்னா, இவ்வளவோ பேச்சுக்கள் நமக்கு ஒவ்வொரு நாளும் வரும். வேலை பார்க்கிற இடத்துல வரும், போகின்ற இடத்துல வரும், வீடுகள்ல வரும், சந்திக்கின்ற நபர்கள் பேசலாம், யார் வேணாலும் பேசலாம். ஆனால் ஆண்டவன் நம்மளை உயர்த்துகிறவர், விசுவாசத்தை பார்க்கிறவர், நமக்காக யாவை புறஜாதியாவே இருந்தாலும் அற்புதம் செய்கிற தேவனாக இருக்கிறார். இந்த சிந்தையோடு கூட நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.